இந்த ஒரு புனித ராத்திரி நீங்க விழிப்பா விழிப்புணர்வா இருந்தா இதனால் மகத்தான நன்மை நாம் சம்பாதிச்சுக்க முடியும்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை பவுனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து நாற்பத்தி எட்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு முதன்முறையாக தங்கம் விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயை கடந்து உள்ளது. ஒரு கிராம் ஆறாயிரத்து பதினைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, நீங்கள் தான் என் குடும்பம், பாரத நாட்டின் மக்கள் தான் என்னுடைய குடும்பத்தார், தேசத்தின் இளைஞர்கள் என் குடும்பத்து மக்கள். ஆகையால் தான் அவர்களின் எதிர்காலத்தை மேலும் ஒளிமயமாக்க இரவு பகலாக கடுமையாக உழைத்து வருகிறேன் என்றார். இயற்கை பேரிடருக்கு ஒரு சல்லிக்காசு கூட நிதியுதவி தராமல் பதவி நாற்காலிக்காக ஆதரவு கேட்டு வருகை தரும் பிரதமர் மோடியை பார்த்து தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்றார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அரசு சேவைகளை மேலும் சிறப்பாக செயல்படுத்தும் வகையில் நீங்கள் நலமா என்ற திட்டம் நாளை தொடங்கப்பட இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கல்பாக்கத்தில் ஐநூறு மெகாவாட் மின் உற்பத்திக்கான அணு உலையில் எரிபொருள் நிரப்பும் பணியை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். தேர்தல் பத்திரம் தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் எஸ்பிஐ வங்கி ஜூன் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் தருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இமாச்சல பிரதேச மாநிலத்தில் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. அதேபோல் டெல்லியில் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என பட்ஜெட்டில் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசு அறிவித்துள்ளது. கருக்கலைப்பு பெண்களுக்கான அரசியலமைப்பு உரிமை என பிரான்ஸ் பாராளுமன்றத்தில் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பிரதமராக ஷெபாஸ் ஷெரீப் நேற்று பதவியேற்றுக் கொண்டார். நவாஸ் ஷெரீப் பிலாவல் கட்சி இணைந்து கூட்டணி ஆட்சியை அமைக்க முடிவு செய்த நிலையில் ஷெபாஸ் ஷெரீப் பதவியேற்றுக் கொண்டார். பெண்கள் பிரீமியர் லீகில் உத்தரப்பிரதேச வாரியர்ஸ் அணிக்கு எதிராக ஆர்சிபி இருபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணியின் கேப்டன் மந்தனா எண்பது ரன்கள் விளாசினார்.